Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க BK டெக்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஈரோட்டில் BK டெக்ஸ்னாவே ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்புங்க. இப்போ மெயினாக சம்மர் சீசன் அண்ட் முகூர்த்த சீசன் வந்திருக்கனால ஏகப்பட்ட கலெக்ஷன் புது வெரைட்டியில் கொண்டு வந்திருக்காங்க. மெயினாக வீட்டில் வச்சு வர பண்ணுற வியாபாரிகளும் சரி, சின்ன சின்னதாக கடை வச்சுக்கலும் சரி, உங்களுக்கு நல்ல வாய்ப்பு. சாரீஸ்லாம் ஜஸ்ட் 70 ருபீஸ், வெறும் 70 ரூபாயிலேருந்து ஓனர் சார் கொடுத்துட்டு இருக்காருங்க. 70 ரூபா, 90 ரூபா, 110 ரூபா, 120, 150, 200ன்னு சொல்லிட்டு எல்லா வகையான ரேட்லையும் சேரீ கலெக்ஷன் வச்சிருக்காங்க. அதனால வியாபாரிகளாம் உடனே கிளம்பி நீங்கள் ஈரோட்டில் இருக்க BK டெக்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வர முடியாத கஸ்டமர்ஸ்க்கு கொரியர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. 5000 ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் புக் பண்ணிங்கன்னா வீடு தேடி கொரியர் பண்ணிடுவாங்க. வீடியோ கால் ஃபெசிலிட்டி இருக்குது. ஆனால் நேரில் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் பார்த்து எடுக்கலாம். அதனால் வியாபாரிகளாம் உடனே கிளம்பி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி ஈரோடு BK டெக்ஸ் வந்தீங்கன்னா என்றைக்குமே லாபம் தான். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா ரேட்டும் சரி குவாலிட்டி சரி பக்காவாக இருக்கும். நல்லா ஹை குவாலிட்டியான கலெக்ஷன் எடுத்து போய் விற்று நீங்களும் 10 ரூபா சம்பாதிக்கலாம். அதனால் வியாபாரிகளாம் உடனே கிளம்பி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி ஈரோட்டில் இருக்க BK டெக்ஸ் வரதுக்கான ரூட் பார்த்தீங்கன்னா டேட்டா ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க. பஸ் ஸ்டாப்ல இருந்தாலும் சரி, ஜங்ஷன் வந்தீங்கனாலும் சரி, எங்கே வந்தீங்கனாலுமே ஈரோடு மணிக்கூண்டுங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் ஈரோடு மணிக்கூண்டு. நல்லா அடையாளம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஈரோடு மணிக்கூண்டுலேருந்து அப்படி ஸ்ட்ரைட்டாக ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்டுங்க. ஈஸ்வரன் கோயில் வீதியிலேயே அப்படி நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்துகிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் தொலை தான் வாங்க. நடந்து போகிற தொலைவே நீங்கள் போயிட்டு இருக்கும்பொழுது, அதாவது கோயிலுக்கு முன்னாடியே, ஈஸ்வரன் கோயிலுக்கு முன்னாடியே பாருங்கள், ராஜா ஹாஸ்பிட்டல் இருக்கும். நல்லா அடையாளம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், ராஜா ஹாஸ்பிட்டலுங்க. பக்கத்துலேயே கூட பாருங்கள், கோயில் கோபுரம், ஈஸ்வரன் கோயில் கோபுரமே தெரியுது பாருங்க. அதுக்கு முன்னாடியே ராஜா ஹாஸ்பிட்டலுக்கு நேர் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரீட் பேர் பார்த்தீங்கன்னா பிருந்தா வீதிங்க. பிருந்தா ஸ்ட்ரீட்டில் ஃபர்ஸ்ட் ரைட் எடுக்கும்பொழுது இந்த ஸ்ட்ரீட் பேர் பார்த்தீங்கன்னா ராமசாமி வீதிங்க. ஈரோடு ஈஸ்வரன் கோயில் பக்கத்தில் இருக்க ராமசாமி வீதியில தான் BK டெக்ஸை மிக மிக பிரம்மாண்டமான முறையில் அமைச்சிருக்காங்க. அதனால வியாபாரிகளாம் உடனே கிளம்பி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஓனர் சார் அவங்கள்ட்ட இருக்க கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டிருக்காரு. நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சாரி சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களுக்கும் மறக்காம நம்ம fashion market channel subscribe பண்ணுங்க. கூட ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போனா தான் நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம்.
வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா. வாணிபமே கோயில், வாடிக்கையாளரே தெய்வம்.
அண்ணா ஈரோட்டில் நம்ம ஷாப் நேமுங்க?
அண்ணா நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா ஈரோடு BK டெக்ஸுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு ஈஸ்வரன் கோயில் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க.
ஓகேண்ணா,
நம்ம பஸ் ஸ்டாண்டாக இருந்தாலும் சரி, பன்னீர்செல்வம் பார்க்காக இருந்தாலும் சரிங்க, நடக்கிற தூரத்துலேயே நம்ம கடை அமைஞ்சிருக்குங்க. ராஜா ஹாஸ்பிட்டலுக்கு எதிர்த்த மாதிரியே ராமசாமி வீதியில் நம்ம ஷாப் பிரம்மாண்டமான முறையில் அமைச்சிருக்கோம். நம்மகிட்ட வந்து sarees, inskirt, blouse, nighty, lungi, வெள்ளை வேஷ்டி, வெள்ளை சட்டை, இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் ஹோல்சேல் ரேட்டில் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகேண்ணா. BK டெக்ஸா ஹோல்சேல்
ஆமாங்க, எல்லா இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 70 ரூபாயிலேருந்து சாரீ கொடுத்துட்டு இருக்கோம்.
வெறும் 70 ரூபாய்ன்னு சரிங்களா?
வெறும் 70 ரூபாயிலேருந்து சாரீ கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி, இப்போ சம்மர் சீசன் வேறு,
ஆனால் காட்டன் சாரி 70 ரூபாயிலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம்ண்ணா.
இப்போ காட்டன் 70 தானா ஸ்டார்டிங்?
அவ்வளோதாங்க.
ஓகேண்ணா.
ஆமாம், அதாவது மினிமம் பர்ச்சேஸ் வந்து நம்ம வந்து குறைஞ்சி ஒரு 5000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுங்க. அது போக பார்த்தீங்கன்னா வர முடியாதவங்க ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணலாங்க. முடிஞ்ச வரைக்கும் நேரில் வந்தீங்கன்னா என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்த்து பிடிச்ச மாதிரி எடுத்துகிட்டு போய் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம்.
தொலைவை பார்த்து பொறுமையாக எடுக்கலாம்.
ஆமாம், பொறுமையாக நிதானமாக எடுத்துகிட்டு போகலாங்க.
நமக்கு செட் வைஸ் இல்லையா? செட் வைஸில்
செட் வைஸ் எல்லாம் இல்லைங்க, வேணுங்கிறது நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா உங்களுடைய விருப்பத்தின்படி தான் நம்ம வியாபாரங்க.
பரவாயில்லைங்களே. எனக்கு இந்த பாக்ஸில் ரெண்டு, அந்த பாக்ஸில் ரெண்டு, அப்படி பரவாயில்லண்ணா.
எல்லாமே கலந்து எடுத்துகிட்டு போகலாங்கன்னா ஸ்டார்டிங் வந்து வெறும் 70 ரூபாயிலேருந்து இருக்குங்க. அது போக நம்மகிட்ட சாரீஸ் எல்லா வகையான சாரீஸ் இருக்குங்க. சூரத் ஐட்டம், ஹைதராபாத் ஐட்டம், எல்லா ஐட்டமும் இருக்குங்க.
அது போக பார்த்தீங்கன்னா நைட்டி, லுங்கி, வெள்ளை வேஷ்டி, வெள்ளை சட்டை, இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஒரு சின்ன வரையும் நான் ஒரு 3000 ரூபாய்க்கு போதும் அப்படின்னா ஸ்டார்டிங்
ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நேரில் வந்தீங்கன்னா எவ்வளோ கணக்கு எடுத்துக்கலாம்.
முடிஞ்ச அளவுக்கு.
நேரில் வந்துட்டீங்க அப்படின்னா சிங்கிள் பீஸ் கூட எடுத்துகிட்டு போகலாம்.
ஓ, ஹோல்சேல் ரேட்டு.
ஹோல்சேல் ரேட்டில் சிங்கிள் பீஸ் கூட எடுத்துகிட்டு போகலாம். முடிஞ்ச வரைக்கும் நேரில் வந்துருங்க.
ஆனால் இந்த ஆப்ஷன் யாரும் தர மாட்டாங்கல்ல?
யாருமே ஈரோட்டில் யாருமே இந்த ஆப்ஷன் கொடுத்தது இல்லைங்க.
ஒரு சில ஹோல்சேல் ரேட்டு.
ஹோல்சேல் ரேட்டில் ஒரு சேலைனாலும் நம்ம நேரில் வர கஸ்டமருக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
Erode BK Tex.
Erode BK Tex மட்டும்தான் முடியுங்க.
ஓகேண்ணா. சரி, நம்ம ஒரு என்ன சாம கொஞ்சம் காட்டுங்கண்ணா.
கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்களா?
ஓகேண்ணா.
வாங்கண்ணா. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வெறும் 70 ரூபாண்ணா.
அது காட்டன்.
காட்டன் சாரி வெறும் 70 ரூபா. பாருங்க, சூப்பராக இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
பாருங்க, கலர்ஸ் ஒவ்வொன்றும் அவ்வளோ அருமையாக இருக்குண்ணா. அட்டகாசமாக இருக்கும்.
வியாபாரிக்காக மெயினா.
வியாபாரிக்காகண்ணா. ஆனால் இதில் வந்து சின்ன சின்ன டேமேஜஸ் வரும். பண்டலாக தான் எடுத்துக்கணும்.
ஓகேண்ணா.
நம்ம சொல்லியே வியாபாரம் பண்ணிக்கிறோம்னா நம்ம இதில் டேமேஜ் வராது அப்படின்னு பொய் சொல்லி வியாபாரம் பண்ணுற கடை நம்மளது கிடையாது.
ஒரு சின்ன சின்ன வீவிங் மிஸ்டேக் அவ்வளோதான்.
ஆமாம், சின்ன சின்னதாக பிரச்சனை வரும், வேற ஒன்றும் கிடையாது.
அதுக்கு வெறும் 70 ரூபா.
பாருங்க, அப்படியே கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கும். வெறும் 70 ரூபாண்ணா.
பா, வியாபாரிங்கன்னா கொண்டு போய் எவ்வளோக்கு விற்கலாம்?
அண்ணா தாராளமாக 200 ரூபாய்க்கு விற்கலாண்ணா.
என்ன கெட்டு போச்சுங்க 70 ரூபாய்க்கு?
என்ன கேட்டு பார்த்தீங்க, அருமையாக இருக்குண்ணா. நீங்கள் இதை வந்து ஒரு பண்டலுக்கு வந்து 150 பீஸ் வரும்னா அப்படியே எடுத்துக்கிற மாதிரி வரும்.
ஓகேண்ணா. கட்டு கட்டாக வந்துடும். ஏன்னா
கட்டு கட்டாக வரும். எல்லாமே 10 10 பீஸ் பேக்கேஜ் வரும். பண்டலுக்கு 150 பீஸ் வரும், அப்படியே எடுத்துக்கிற மாதிரி இருக்கும்.
மெயினாக வியாபாரி நேரில் வரணும். ஏன்னா
ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நேரில் வந்துடுங்க. ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து கிளாத்தை தொட்டு பார்த்து நீங்கள் ஃபீல் பண்ணணும். அந்த கிளாத் எப்படி இருக்குது, என்ன ரேட்டுக்கு விற்கலாம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஃபீல் பண்ணி எடுத்துகிட்டு போனாதான் நல்ல ரேட்டுக்கு நீங்கள் விற்க முடியும். ஏன்னா நீங்கள் சாட்டிஸ்ஃபைட் ஆனாதான் உங்கள் கஸ்டமரை நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும்.
ஓகேண்ணா.
அதான் முடிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்டு எடுக்கிறவங்க, ஃபஸ்ட்டு தொழிலை தொடங்குறீங்கன்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் தயவு செஞ்சு ஃபஸ்ட்டு நேரில் வந்துடுங்க.
ஈரோடு BK டெக்ஸ் தான்.
ஈரோடு BK டெக்ஸை நம்பி தாராளமாக வரலாங்க. ஸ்டார்டிங் வெறும் 70 ரூபாயிலேருந்து பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா.
உங்களுக்கு தொழிலே தெரியலனாலும் சரி, நாங்கள் வந்து அதை எப்படி பண்ணணும், எவ்வளோ மார்ஜின் வைக்கணும், எந்த சேரீயெல்லாம் எப்படி மூவ் ஆகுது அப்படிங்கிறது எல்லா டீட்டெயிலும் நாங்கள் சொல்லிக் கொடுப்போம்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே, நெக்ஸ்ட் ஓகேண்ணா.
அடுத்து பார்க்கலாங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா பூனம் சரிண்ணா.
பூனம்.
ஆமாங்க, நல்லா சாஃப்டாக குளு குளுன்னு இருக்குண்ணா.
சூப்பருங்க. குழு குழு பூனம்.
ஆமாம், குளு குளு பூனம்.
ஓகேண்ணா.
ஆனால் ரேட்டு சொன்னால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. வெறும் 100 ரூபா.
வெறும் 100 ரூபாய்க்கு பூனமா?
வெறும் 100 ரூபாய்க்கு சம்மருக்கு நீங்கள் வெண்ணெய் வைக்க தேவையில்லைண்ணா. அந்த மாதிரி இருக்கும்.
ஓ, குழு குழுன்னு இருக்கும்.
குளு குளு குளுன்னு இருக்கும்.
கொண்டு போய் விற்று போடலாம். ஏன்னா
ஆமாம், தாராளமாக விற்கலாம்னா 150 ரூபாய்க்கு கேரண்டியாக விற்கலாம்.
150 ரூபாய்க்கு விற்கலாம்.
ஆமாம், 150 ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம். சாரி பாருங்க, அப்படியே ஒவ்வொன்றும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். டிசைன்ஸ் நீங்கள் இதில் வேணுங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகே, நானும் நீங்களும் ஒரு 100 ரூபா தான்.
ஆமாம், 100 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
சூப்பர்ண்ணா.
சூப்பராக இருக்கும். டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குண்ணா.
ரேட்டு சீப்னா நம்ம பிகே. ஏன்னா
ஆமாண்ணா, பிகே டெக்ஸில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குண்ணா. வந்தீங்கன்னா அவ்வளோ திருப்தியாக எடுத்துகிட்டு போகலாம், பெஸ்ட்டாக எடுத்துகிட்டு போகலாம்.
பெஸ்ட்டு collection. ஓகேண்ணா. 100 ரூபா.
இங்கே பாருங்க, வெறும் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு என்னென்ன மோசம் வாங்க பாருங்க.
அருமையாக இருக்குண்ணா சேலை. 100 ரூபாய்க்கு என்ன கெட்டு போச்சு சேலை?
இங்கே பாருங்க, முந்தி பாருங்க, தாராளமாக எடுத்துகிட்டு போகலான்னா வெறும் 100 ரூபா.
வியாபாரிக்கு தான் நல்ல வாய்ப்பு. ஓகே, 100 ரூபா. சூப்பர்ண்ணா.
அழகாக இருக்கும். நீங்கள் ஆனால் எல்லா நாளுமே கடை இருக்குங்கண்ணா.
சரி, நம்ம கடை ஞாயிற்றுக்கிழமை இருக்காண்ணா? ஓகேண்ணா.
வருஷத்தில் 365 நாளும் கடை இருக்கும்.
ஈரோடு வந்துட்டு ஒரு ஃபோன் பண்ணால் போதும்,
ஈரோடு வந்துட்டு நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா போதும், உடனுக்குடனே நம்ம ரெஸ்பான்ஸ் கொடுப்போம்.
கூப்பிட்டு வந்துடுவீங்க.
ஆனால் ரெஸ்பான்ஸ் பக்காவாக இருக்குண்ணா.
சரிங்களா? ஃபோனை பண்ணிட்டு நாங்கள் எடுக்காமல் இருக்குது இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாம் வராது. கஸ்டமர் தான் நம்மளுக்கு முக்கியம்.
இவங்க முதலாளி, இவங்க தொழிலாளங்கிற பாகுபாடே கிடையாது.
அப்படியெல்லாம் கிடையாதுங்கண்ணா. நம்மளுக்கு 1000 ரூபாய்க்கு எடுத்தாலும் கஸ்டமர் தான், 10,000 ரூபாய்க்கு எடுத்தாலும் கஸ்டமர் தான், 1,00,000 ரூபாய்க்கு எடுத்தாலும் கஸ்டமர் தான்.
இவங்க சின்ன கஸ்டமர், பெரிய கஸ்டமரு,
அப்படியெல்லாம் இல்லைண்ணா. நீங்கள் நேரில் வந்து எத்தனை சேலை வேணாலும் உங்கள் மனசுக்கு விருப்பப்படி எடுத்துகிட்டு போகலாம்.
ரெஸ்பான்ஸ் நல்லாயிருக்கும்.
ரெஸ்பான்ஸ் சூப்பராக இருக்குண்ணா.
சூப்பர்ண்ணா. வெறும் 100 ரூபா.
வெறும் 100 ரூபா பாருங்க.
ஓகேண்ணா, சூப்பர் சூப்பர்ண்ணா.
எடுத்துகிட்டு போனீங்கன்னா கள்ளப்பொரியாட்ட வித்துடலாம். ஓகேண்ணா.
நெக்ஸ்ட் பார்க்கலாங்க.
நான் அடுத்து பார்த்தீங்கன்னா காட்டன்னா, காட்டன்லேயே வந்து உங்களுக்கு சாஃப்டான காட்டன்னா இது சூப்பராக.
காட்டன். ஓகேண்ணா.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுண்ணா.
சாஃப்ட் காட்டன் ரேட் எவ்வளோண்ணா?
வெறும் 120 ரூபாண்ணா.
120 ரூபாய்க்கு சாஃப்ட் காட்டனா?
ஆமாண்ணா, வெறும் 120 ரூபா.
பா,
நீங்கள் சேரீ பார்த்தீங்கன்னாவே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும்.
இந்த ரேட்டு இங்கே கிடைக்காதுண்ணா, பிகே தான்.
எங்கேயுமே கிடைக்காது. பிகே டெக்ஸுக்கு தான் நீங்கள் தேடி வரணும், அந்த அளவுக்கு இருக்கும்.
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
பாருங்க கலெக்ஷன் பாருங்க, அட்டகாசமாக இருக்குது பாருங்க.
பா, ஆனால் ரேட் கரெக்டாக இருக்கணும். வீடியோ சொல்கிற ரேட் ஏண்ணா?
ஆனால் வீடியோவில் என்ன சொல்கிறோமோ அதுதானே கொடுத்துட்ருக்கோம்.
வார்த்தை சுத்தம்.
வார்த்தை சுத்தமாக இருக்கும். நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேண்ணா, நம்பி வரலாம்.
தாராளமாக நம்ம வரலாம்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4-5 தலைமுறையாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம் அந்த பிஸ்னஸை.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஜவுளி தொழில் தான்.
ஜவுளி தொழில் தான்.
இப்போ 120 ரூபா காட்டன்.
வெறும் 120 ரூபாண்ணா.
பா, ஜம்முன்னு இருக்குண்ணா.
ஆனால் எடுத்துகிட்டு போனால் டீச்சர்ஸு, ஆஃபீஸ் யூஸு எல்லாருமே கட்டலாம்ண்ணா.
ஜஸ்ட் 120.
சூப்பராக 200 ரூபா 250 ரூபாய் கேரண்டியாக நீங்கள் விற்கலாம்.
ஓகேண்ணா
அந்த அளவுக்கு துணி நல்லா இருக்கும், கம்ப்ளைண்ட் எதுவும் வராதுன்னா.
ஓகேண்ணா
சூப்பரான கிளாத்து. நீங்கள் இதுலேயுமே வேணுங்க நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
நீங்கள் செட்டாக தான் எடுக்கணும், இதில் எத்தனை பீஸ் தான் எடுக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் நம்ம கடையில் கிடையாதுன்னா, நீங்கள் ஒரு பீஸ் பிடிச்சிருந்தாலும் தாராளமாக நேரில் வந்து ஒரு சின்ன குழந்தைய கூட்டிகிட்டு வந்தால் கூட இந்த பீஸை கையில் கொடுத்து அனுப்பிச்சி விட்ருவோம். அந்த மாதிரி நம்ம ஏமாற்ற மாட்டோம், பேச்சு மாற மாட்டோம்.
பேச்சு மாறாது, பேச்சு மாறாது. சரிண்ணா, இப்போ ஃபாரின்ல அனுப்புகிறீங்களா? ஸ்ரீலங்கா, சிங்கப்பூர், மலேசியா
ஆனால் எல்லா ஏரியாவுக்கும் நம்ம அனுப்பிச்சிட்டு தானே இருக்கோம்.
அனுப்பிச்சிட்டு தான் இருக்கீங்க.
ரெகுலர் கஸ்டமர் நிறைய பேர் இருக்காங்க, ஃபாரின் கஸ்டமர் ரெகுலராக இருக்காங்கன்னா.
ஃபாரின் கஸ்டமர் இருக்காங்களா?
அது போக இங்கே ஈரோட்லேயே லோக்கல்லே பார்த்தீங்கன்னா 10-15 கடைக்கு நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா. லோக்கலில்.
லோக்கல்லே பண்ணிட்டு இருக்கோம்.
சூப்பர்ண்ணா.
அந்த அளவுக்கு ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா.
முடிஞ்ச வரைக்கும் நேரில் வந்துருங்க. ஏன்னா அப்போதான் வந்து கலெக்ஷன்ஸு ஒரு நாளைக்கு ஒரு நாள் வந்துட்டே இருக்கும். கலெக்ஷன்ஸு புதுசு புதுசாக வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
புதுசு புதுசாக.
நீங்கள் வந்து பார்த்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஓகேண்ணா.
அடுத்து பார்க்கலாங்களா?
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா சைனிங் கிரேப்ண்ணா.
சைனிங் கிரேப்பு.
சாரி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்களேன்.
சைனிங்காக இருக்காண்ணா?
ஆமாம், எல்லா லேடிஸுக்கும் பிடிச்ச ஐட்டம்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்.
கிரேப் தான். ஓகேண்ணா.
வெயிலுக்கு தாராளமாக கட்டலாம்ண்ணா. அப்படியே குளு குளு குளுன்னு இருக்கும், ஏசியில் இருக்கிற மாதிரி பஞ்சாட்டம் இருக்கும் பாருங்க.
சூப். அப்படி பஞ்சாட்டு இருக்குண்ணா சேலை. பா, அப்படி மெது மெது மெத்த மாதிரி.
சேலை பாருங்க. ஆமாம், ஒன்றை விட ஒன்று சூப்பராக இருக்கும் எப்பயுமே. அதுதான் நம்ம கலெக்ஷன்.
கிரேப் எவ்வளோண்ணா? ஒரு 250 300.
ஆனால் அவ்வளோ ரேட்டெல்லாம் வெறும் 160 ரூபாண்ணா.
அண்ணா வெறும் 160?
160 தான்.
கிரேப்பே ஹை குவாலிட்டியா?
ஹை குவாலிட்டி சூப்பராக இருக்குண்ணா.
ஓ, தெரியல, இது மாதிரி பாக்ஸ் ஒன்று போட்டால் போதும், நல்லா விற்கலாம்.
ஆனால் தாராளமாக விற்கலாம்ண்ணா. 250 ரூபாய்க்கு கேரண்டியாக விற்கலாம்.
விற்கலாம். நீங்கள் கூட 160 ரூபா.
வெறும் 160 ரூபாண்ணா.
அருமையாக இருக்குது பாருங்க.
இங்கே பாருங்க சாரி பாருங்களேன்.
ஓகேண்ணா,
பாருங்க அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது பாருங்க.
பிரகாசமாக இருக்குண்ணா.
சூப்பரான குவாலிட்டிண்ணா.
இப்போ ஜஸ்ட் 160.
160 ஒன்லி.
ஓகேண்ணா
எவ்வளோ அருமையாக இருக்குண்ணா. டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று சூப்பராக வந்துகிட்டே இருக்குண்ணா.
ஓகேண்ணா.
நீங்கள் தாராளமாக வேணுங்க செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம்.
புது புது வியாபாரி வந்து ஐடியா கொடுப்பீங்க
ஆமாம், திரும்ப திரும்ப நான் சொல்கிறது என்னென்னா, முதல் டைம் பர்ச்சேஸ் பண்ணவங்க கடைக்கு நேரில் வந்துருங்க.
நேரில்.
நேரில் வந்துருங்க. உங்களுக்கு பிடிச்சது எல்லாமே பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம்.
வியாபாரம் விருப்பம் தான்,
வியாபாரம் விருப்பம் தானே. நீங்கள் உங்கள் மனசுக்கு எப்படி தோணுதோ அப்படி எடுத்துகிட்டு போய் நீங்கள் வியாபாரம் பண்ணாதான் உங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் கஸ்டமருக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். சரிங்களா?
கஸ்டமர் விருப்பமே பிகே விருப்பம்.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக.
ஓகேண்ணா.
அடுத்து பார்க்கலாங்களா?
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
வளரிட்டோம்.
இதுங்க.
நான் அடுத்தது பார்த்தீங்கன்னா காட்டன்ண்ணா.
ஓகேண்ணா.
காட்டன்லேயே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு வித் ப்ளவுஸுண்ணா.
ஓகே.
சூப்பராக இருக்குண்ணா.
சீப் அண்ட் பெஸ்ட்டில் காட்டன் சாரி.
ஆமாங்க, இங்கே பாருங்க, ஒரு செட்டுக்கு 4 கலர் வரும்ண்ணா.
ஓகேண்ணா.
நீங்கள் அப்படியே செட்டாக வேணாலும் செட்டாக எடுத்துக்கலாம், இல்லை வேணும் செலக்ட் பண்ணி வேணாலும் எடுத்துக்கலாம்ண்ணா.
எவ்வளோ வரும் இந்த சேலை? காட்டன் சேலை 160 தானா?
ஆனால் வெறும் 160, 160 ஒன்லி.
பா
டிசைன்ஸ் பாருங்க, அப்படியே கண்ணை பறிக்கும்.
அண்ணா, இதெல்லாம் காட்டனில் புது மாடலாக இருக்குண்ணா.
எல்லாமே புது மாடல்ண்ணா.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி டிசைன் நம்மளுக்கு மட்டும்தானே ஃபஸ்ட்டு வரும்.
BK டெக்ஸ்.
பிகே டெக்ஸுக்கு தான் ஃபஸ்ட்டு வரும்.
ஓகேண்ணா.
எந்த டிசைனாக இருந்தாலும் நம்மகிட்ட வந்துட்டு தான் மற்ற கடைகளுக்கு போவோம்.
பா ஜஸ்ட்டு 160 ரூபா.
அப்போ 160 ரூபாய்க்கு என்ன கெட்டு போச்சுங்க பாருங்க.
அருமையாக இருக்குண்ணா. இந்த சேலை சாயம் போடுறது சுருங்குறது
ஆனால் ஒரு கம்ப்ளைண்ட் வராதுண்ணா.
கேரண்டி.
சாயம் போச்சு சுருங்குச்சு அப்படின்னா கொண்டாங்க, திருப்பி பணத்தை அப்படியே கொடுத்துட்றேன்.
ஓ, அப்படி சொல்கிறீங்க.
ஆமாம்,
இந்த சேலையில் உடச்சே பார்க்க தேவையில்ல, நான் பார்த்தா சூப்பராக இருக்குது,
உடச்சே பார்க்க தேவைன்னா அப்படியே எடுத்துகிட்டு போனால் அப்படியே கள்ளப்புரியாட்ட விற்கலாம்.
அந்த அளவுக்கு இருக்கும்.
அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் செட்டாக எடுத்தீங்கன்னா இன்னும் 10 ரூபா கம்மிண்ணா.
ஆனால் என்ன சொல்கிறீங்க?
ஆஃபர் மேலே ஆஃபர் தானே. செட்டாக எடுத்தீங்கன்னா இன்னும் 10 ரூபா கம்மி. எல்லாம் சம்மருக்காக தான்.
செட் 160 ரூபா சொல்ல 150 தானா?
ஆமாம், 160 ரூபா சேலை சிங்கிள் பீஸ் எடுக்கிறீங்க, எல்லாத்துலேயும் கலந்து எடுக்கிறீங்க 160 ரூபா. இல்லை நீங்கள் செட்டு செட்டாக எடுக்கிறீங்கன்னா 150 ரூபா.
செட்டுனா எப்படி ஒரு 4 சேலை 6 சேலை வருங்களா?
4 சேலை, 4 சேலை பாருங்க, 4 கலர் வருது பாருங்க.
செட்டு செட்டு எடுத்து 150 தான்.
செட்டு இதான். இதை அப்படியே எடுத்தீங்கன்னா 150 ரூபா.
ஏன்னா அசால்ட்டாக 300 ரூபாய்க்கு விற்கலாம்ண்ணா.
தாராளமாக விற்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
நல்லா போயிட்டு இருக்கு வித் பிளவுஸோட. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா 4 சேலை 1000 ரூபான்னு போடுறாங்க பார்த்தீங்களா ஆஃபர் ரீட்டைலில்.
ஓகே. ஆமாம் ஆமாம்.
அந்த இதுக்கெல்லாம் நீங்கள் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த இதை வச்சு மற்ற சரக்கு ஓட்டிடலாம்.
ஆமாம், தாராளமாக ஓட்டலாம்னா அந்த அளவுக்கு சூப்பராக போயிட்டு இருக்கு.
ஓகேண்ணா. பரவாயில்ல, ஐடியா நிறைய கொடுக்குறீங்கண்ணா.
ஆனால் அதாவது நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்கண்ணா. சரிங்களா?
ஓ, உங்களுக்கு வேறு கடையில் ஒர்க் பண்ணி இந்த அளவுக்கு.
ஆமாம் ஆமாம், 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா நம்ம தெரு தெருவா பேக் எல்லாம் தூக்கிட்டு அவ்வளோ தூரம் சுற்றி ஒவ்வொரு வியாபாரமாக நம்ம ஒவ்வொரு சேலையை விற்று விற்று நம்ம கஷ்டப்பட்டு வந்திருக்கோம் அந்த இடத்துக்கு.
ஓ, பிளாட்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம், அதனால தான் வந்து நம்ம ஐடியா சொல்கிறோம், எந்த அளவுக்கு விற்கலாம், எந்த மாதிரி சேரீ நல்லா போகும் அப்படின்னு நம்ம அதுக்கு தான் நேரில் வர சொல்கிறோம். அது போக பார்த்தீங்கன்னா நம்ம பேங்க் கொட்டேஷன் எல்லாம் பண்ணி கொடுக்குறோம்ண்ணா.
ஓகேண்ணா.
இப்போ நீங்கள் லோன் பண்ணுறீங்க, புதுசாக வந்து ஜவுளி கடை வைக்க போகிறீங்க அப்படின்னா நம்ம வந்து ஜிஎஸ்டி பில்லு வச்சுருக்கோம்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகேண்ணா.
நம்ம கடையை வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கனால நாங்கள் தாராளமாக கொட்டேஷன் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் தாராளமாக கொட்டேஷன் பேங்க்கில் வாங்கிட்டு வந்து கொடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
BK வரணும்.
தாராளமாக வாங்க, முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க. ஏன்னா அப்போ தான் நிறைய சரக்கு இருக்குது. நான் காட்டுறது எல்லாமே 1% 2% காமிச்சிட்டு இருக்கேன். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் பார்க்கலாம்.
இன்று தொழிலாளி நாளைக்கு முதலாளி தான்.
கண்டிப்பாங்க, தாராளமாங்க.
BK வந்தா. ஓகேண்ணா. நெக்ஸ்ட் காட்டுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா சில்க் சாரீண்ணா.
சில்க்கு சூப்பர்ண்ணா.
ஆமாம், சாரீ சூப்பராக இருக்கும்.
ஓகே.
டிசைன்ஸ் எல்லாமே அட்டகாசமாக இருக்கும். நாங்கள் பாருங்கள் கலர்ஸ் காம்பினேஷன்.
அது கண்டாங்கி சேலை மாதிரி அருமையாக இருக்குண்ணா.
ஆமாண்ணா, சூப்பராக இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் பக்காவாக இருக்கும்.
இப்போ இதெல்லாம் மார்க்கெட்டுக்கே புதுசாக இருக்குண்ணா.
மார்க்கெட்டுக்கா கொடுக்கலாம் அந்த மாதிரி இருக்கும் ரேட்டு.
சூப்பர். ஓ, இந்த ரேட் அப்படி இருக்குங்களா?
ரேட் அந்த அளவுக்கு எவ்வளோன்னு பாருங்க, 250 ரூபா.
எவ்வளோண்ணா? வெறும் 250?
வெறும் 250.
பா
கலர்ஸ் பாருங்க, ஒரு செட்டுக்கு பாருங்க எத்தனை கலர் பாருங்க.
250.
250 ஒன்லி.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
பாருங்க என்ன கெட்டு போச்சுங்க, 250 ரூபாய்க்கு என்ன கெட்டு போச்சுங்க.
250 என்ன மோசம் போச்சு, கேட்டு போச்சு.
இங்கே பாருங்க.
நல்லா லாபத்துக்கு விற்கலாம், கொண்டு போனா
நான் தாராளமாக நீங்கள் விற்கலாம்ண்ணா. 350 ரூபா 450 ரூபாலும் கேரண்டியாக விற்கலாம்ண்ணா.
விற்கலாம். அருமையாக இருக்குண்ணா.
சாரி சூப்பராக இருக்குண்ணா.
ஓகேண்ணா.
வித் ப்ளவுஸோடு வந்துடும்.
வித் பிளவுஸ்
நீங்கள் தாராளமாக விற்கலாம்.
கடை வச்சிருக்க பிறகு நல்ல வாய்ப்பு.
ஆனால் அதான் நான் சொல்கிறேன் இல்லைங்களா, நம்மளுக்கு பெரிய லாபம்லாம் இல்லைங்கண்ணா, வர ரேட்டுக்கே கொடுத்துருவோம்.
அந்த மாதிரி தான் நம்ம வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம்.
BK டெக்ஸ் மக்கள் நல்லா இருக்கணும்.
ஆமாங்க. ஏன்னா நம்மகிட்ட எடுத்துகிட்டு போனால் மறுபடியும் திரும்பி வரணும். அந்த அளவுக்கு கலெக்ஷனும் சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் எங்கேயுமே கிடைக்காதுங்க.
தூரத்தை பாட்டில் வீட்டோட கடையில தான் புக் பண்ணிக்கலாம்.
ஆமாம், தாராளமாக நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணாலே போதுங்க.
அவங்க இடத்துல இருந்தே சொல்கிற ரேட்டு தான்.
ஆமாம், பார்சல் உங்கள் கைக்கு வர வரைக்கும் நாங்கள் பார்சல் ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்போம்.
BK டெக்ஸ் பொறுப்பு.
தாராளமாக அப்படி பண்ணிட்டு இருக்கோம்.
250 ரூபா கண்டாங்கி.
ஆனால் வெறும் 250 ரூபாண்ணா.
சூப்பர். அப்படி கடல் மாதிரி கலெக்ஷன்.
ஆனால் நிறைய இருக்குண்ணா. கலர்ஸ் டிசைன்ஸ் பாருங்கள், ஏகப்பட்டது இருக்குது.
இது ஒரு செட்டு அவ்வளோதான்.
எல்லாமே கான்ட்ராஸ்ட். ஒரு செட்டே பாருங்க, 16 பீஸ் வருதுங்க ஒரு செட்டு.
ஓகேண்ணா. ஓகே ஓகேண்ணா,
இல்லை எனக்கு ஒரு செட்டு மட்டும் போதுங்க அப்படின்னாலும் ஒரு செட்டு கூட எடுத்துக்கலாம்.
பரவாயில்லைங்க. வியாபாரிங்க விருப்பமே பிகே விருப்பம்.
ஆமாங்க.
ஓகேண்ணா, நெக்ஸ்ட் போகலாங்களா?
அடுத்து பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வெயில் அடிக்கிறது பயங்கர வெயிலாக இருக்குண்ணா.
ஆமாம், 105 டிகிரிக்கு
சரிங்களா, நல்லா குளு குளுன்னு. ஆமாம், ஐஸ்கிரீம் சாரி, Ice cream sorry.
ஐஸ்கிரீமா? பா, சேலையில் ஐஸ்கிரீமு
ஆமாம், அப்படியே குளு குளு குளுன்னு இருக்குங்க.
கட்டினா.
பட்டர் சில்க்கு மெட்டீரியல் அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்குண்ணா.
பா சூப்பர்ண்ணா. இதெல்லாம் கட்டினா ஐஸ்கிரீம் சாப்பிட தேவையில்ல, கூலிங் ஆக்கிரும்.
ஆமாம், அந்த அளவுக்கு குளு குளுன்னு இருக்கும். கூலிங் ஆயிரும், தானாக கூலிங் ஆயிரும்.
அருமையாக இருக்குண்ணா சேலை. பா
எத்தனை பீஸ் வேணும்? 1000 பீஸ் வேணுமா?
ரெடி ஸ்டாக்கா?
2000 பீஸா?
பா சூப்பர்ண்ணா.
ரெடி ஸ்டாக்கு. டிசைன் பாருங்க, எங்கேயுமே கிடைக்காது, அந்த அளவுக்கு இருக்கும்.
ஐஸ்கிரீம் சூப்பர் சூப்பர்ண்ணா. அப்படி கலர் கலராக ரக ரகமா
ஆமாம், ரகரகமாக விதவிதமாக புடவை ஈரோடு BK டெக்ஸில் கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குண்ணா.
ஈரோடு பிகேல. பா பா
நான் சாம்பிள் வேணா ஒரு இது ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க, தாராளமாக இருக்கும்.
ஓகேண்ணா. அண்ணா ரேட் எவ்வளோண்ணா ஐஸ்கிரீம் சாரி?
ஆனால் வெறும் 250ண்ணா, 250 ஒன்லி.
250 சில்க்கு. பா செம நைஸ்ண்ணா சேலை, அருமையாக இருக்குண்ணா.
சாஃப்டாக இருக்குண்ணா.
டா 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 அப்படி ஜொலிக்குது போங்க.
இங்கே பாருங்க டிசைன் பாருங்க, அப்படியே ஜொலிக்கும். இங்கே பாருங்க,
கட்டுனா அம்சமாக இருக்கும்ண்ணா.
கட்டினா எங்கே எடுத்தீங்கன்னு கேட்கணும்.
பா கண்ணு விட்டே போயிடும்,
அப்படியே அப்படியே கையை பிடிச்சே கூட்டு வந்துடணும், BK டெக்ஸ் தாங்க வாங்க அப்படின்னு, அந்த மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கும். 250 ரூபா வியாபாரி கொடுக்குற ரேட்டு.
வெறும் 250ண்ணா, தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம்னா. எத்தனை பீஸ் வேணும்? 2000 பீஸ் வேணுமா? ரெடி ஸ்டாக்காக இருக்குண்ணா.
பா சூப்பர்ண்ணா. இல்லை சேலஞ்சிங் வியாபாரம் தான்.
ஆமாங்க ஆமாங்க. ஆனால் 350 ரூபாய்க்கு கேரண்டியாக விற்கலாம் அந்த சேலை.
வியாபாரிங்க பெனிஃபிட்டு.
தாராளமாக விற்கலாம். ஒரு சேலைக்கு 100 ரூபா வச்சு விற்கலாம் தாராளமாக.
டெய்லி 10 லட்சம் போதுமே, 1000 ரூபா சென்ன கட்டு போச்சு.
தினம் 10 சேலை விற்றா போகணா. ஆமாம்.
அருமைண்ணா.
அடுத்து பார்க்கலாங்களா?
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா புதுசு கண்ணா, புதுசு மார்க்கெட்டுக்கே புதுசு.
மார்க்கெட்டுக்கே புதுசு, ஈரோடு மார்க்கெட்டுக்கு.
ஆமாம், ஈரோட்டுக்கே புதுசு. இங்கே பாருங்க சாரி பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.
என்ன சேல்னா அது?
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா துள்ளி சில்க்கு, துள்ளி சில்க் அருமையாக இருக்குண்ணா.
துள்ளி. பா
இங்கே பாருங்க, அட்டகாசமாக இருக்குங்க.
அட்டகாசமாக இருக்குண்ணா.
கலெக்ஷன் அப்படியே ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க அவ்வளோ அருமையாக இருக்கும், கண்ணை பறிக்கும்.
பா காட்டன் தானே?
ஆமாங்க, சில்க் மிக்ஸ்டு காட்டன் சூப்பராக இருக்கும், எங்கேயுமே கிடைக்காது.
காட்டன்லேயே சில்க்கு. சூப்பர்ண்ணா. நம்ம ஈரோடு பிகே தான்.
ஈரோடு BK டெக்ஸில் மட்டும் தான் கிடைக்கும். ஆனால் செட்டாக எடுத்தீங்கன்னா இன்னும் 10 ரூபா கம்மி, 275 ஒன்லிண்ணா.
275 ரூபா.
வெறும் 275 ரூபாய்க்கு நம்ம தரோம்.
லைட்டு ஒன்று உடைங்கன்னா பார்க்கலாம் ஒரு சாரி.
ஆனால் இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணுங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே உடைங்க.
நீங்கள் வேணுங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்னா செட்டாக தான் எடுக்கணும்லாம் இல்லைண்ணா, கட்டாயம் கிடையாது.
பரவாயில்லண்ணா, கட்டாயம் கிடையாது.
நம்மளுக்கு கஸ்டமரோட விருப்பம் தான் நம்ம BK டெக்ஸோட விருப்பம்.
சூப்பர்ண்ணா.
இங்கே பாருங்க டிசைன் பாருங்க,
பா அழகா இருக்குண்ணா, ஜொலிக்குதுண்ணா.
அப்படியே பக்காவாக இருக்குண்ணா.
275 ரூபாய்க்கு.
வெறும் 275 ரூபா. நீங்கள் செட்டாக எடுத்தீங்கன்னா இன்னும் 10 ரூபா கம்மி.
பா சூப்பர்ண்ணா. ஆஃபர் மேலே ஆஃபர் தான். ஏண்ணா
ஆஃபர் மேலே ஆஃபர் தான். சரவடி எத்தனை பீஸ் வேணும்னா 1000 பீஸா, 2000 பீஸா, 5000 பீஸா, ரெடி ஸ்டாக்கு. ஆனால் தென்னிந்தியாவிலே நம்மளுக்கு தான் சாரி ஹப்பு.
தென்னிந்தியாவிலேயே
தென்னிந்தியாவிலே நம்மளுக்கு தான் ஹப்பு, ஈரோடு தான் ஹப்பு.
சூப்பர்ண்ணா.
அதில் வந்து ஈரோட்டில் BK டெக்ஸ் தான் பெஸ்ட்டு. நீங்கள் நடந்து போகிற யாரை கூப்பிட்டு கேட்டாலும் தெரியும் BK டெக்ஸ்னா. ஈரோட்டில் தெரியாத ஆளே கிடையாது.
அந்த அளவுக்கு collection,
அந்த அளவுக்கு collection, அந்த அளவுக்கு அல்லு சூப்பராக.
ரேட்டு சீப்பாக இருக்குண்ணா.
ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்னா, நீங்கள் சீப் அண்ட் பெஸ்ட்னா BK டெக்ஸ் தான்.
ஓகேண்ணா. ஈரோடு பிகே.
ஆமாம், நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம்.
ஓகேண்ணா.
உடனே நீங்கள் அப்படியே செட்டாக எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னும் 10 ரூபா கம்மி.
சிட்டாட்டு வித்து போயிடும்.
ஆமாம், சிட்டாட்டு விற்று போயிடும்.
ஓகே.
சூப்பராக இருக்கும்.
ஈரோடு பிகே.
ஈரோடு BK டெக்ஸ் மட்டும்தானே கிடைக்கும், இது வேற எங்கேயுமே கிடைக்காது.
ஓகேண்ணா. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
அடுத்து பார்க்கலாம். நான் அடுத்து கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்கண்ணா.
எப்படிண்ணா?
அண்ணா சின்ன பொண்ணு.
சின்ன பொண்ணா?
ஆமாம், சாரி பேரே சின்ன பொண்ணு.
அண்ணா என்ன சொல்கிறீங்க?
ஆனால் கட்டினா 10 வயசு கம்மியாயிருந்தா அந்த மாதிரி.
ஓ, அந்த மாதிரி. இப்போ நாடகத்தில் தான் தெக்குத்தி பொண்ணுன்னு வந்தது.
ஆமாங்க, இது சின்ன பொண்ணு.
இப்போ சீலையில் சின்ன பொண்ணு.
ஆமாங்க, பாருங்க, டார்க் வேணா டார்க், லைட் வேணா லைட்டு, யார் வேணாலும் கட்டலாம்ண்ணா.
இப்போ சூப்பர்ண்ணா.
தாராளமாக நீங்கள் கொண்டு போய் விற்கலாம். வெறும் 275 ரூபாண்ணா.
ஓகே. வெறும் 200 பா, சின்ன பொண்ணு.
75. சின்ன பொண்ணு.
சூப்பர்ண்ணா.
நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சின்ன பொண்ணுன்னு கமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த சேரீ வந்து கிஃப்டாக கொடுத்துடலாம்
பா சூப்பர்ண்ணா. அதாவது பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு சூப்பர்ண்ணா.
பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு. சூப்பர். அடுத்து பார்க்கலாமா?
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க. அடுத்ததுங்க
அண்ணா அடுத்தது பார்த்தீங்கன்னா குணா சில்க்கு.
குணா.
குணா சில்க்கு.
சூப்பர்ண்ணா. பேரை கட்டாக சும்மா அதிருதுண்ணா.
ஆமாம், செம்மையாக இருக்குண்ணா குணா சில்க்கு.
குணா சில்க்கு
பாருங்க, கான்ட்ராஸ்டோட வந்துடும்.
அருமையாக இருக்குண்ணா.
சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் செட் வைஸ் சூப்பராக இருக்குண்ணா.
குணா சில்க்கு.
குணா சில்க்கு செட்டு பாருங்க, எடுக்க எடுக்க கலர்ஸ் வந்துட்டே இருக்கும்.
பா சூப்பர்.
10,000 பீஸ்னாலும் ரெடி ஸ்டாக்குண்ணா.
குணா சில்கில்.
ஆமாம், தாராளமாக கிடைக்கும்.
ஓகேண்ணா.
இங்கே பாருங்க, இதில் கலர்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் வருது.
பா குணா சில்க்குன்னா குளு குளுன்னு இருக்குண்ணா.
ஆமாம், குளு குளுன்னு இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ஓகேண்ணா.
சிம்பிளாக ஆஃபீஸ் ஸ்டாஃபு யார் வேணாலும் இருக்கலாம், டீச்சர்ஸு. இங்கே பாருங்க, சாரி பாருங்க, கான்ட்ராஸ்டோட வந்துடும் நல்லா.
ஓகேண்ணா. பா சும்மா கொடைக்கானல் சாரல் மாதிரி,
ஆமாம், அப்படியே சாரல் மாதிரி, மலை சாரல் மாதிரி பாருங்க, சூப்பராக இருக்கும் மெட்டீரியல்.
மலைச்சாரல் மாதிரி. ரேட்டுண்ணா குணா சில்க்கு
ஆனால் வெறும் 275 ஒன்லி.
வெறும் 275?
வெறும் 275 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஐட்டம் யாருமே தர முடியாதுண்ணா.
அதுவும் கமெண்ட்ல குணா சில்க் கமெண்ட் பண்ண இன்னும் 5 ரூபா கம்மி நீங்களே.
இன்னும் 5 ரூபா கம்மி பண்ணிக்கலாம். ஆனால் செட்டாக எடுத்தீங்கன்னா இன்னும் 10 ரூபாய் கம்மி பண்ணிக்கலாம்.
10 ரூபாயே.
10 ரூபாய் கம்மி பண்ணிக்கலாம்.
பா சூப்பர்ண்ணா.
ஆனால் கஸ்டமரோடைய விருப்பம் தான் BK டெக்ஸோடைய விருப்பம்னா.
ஓகேண்ணா.
நீங்கள் அதாவது நான் எதுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, கஸ்டமர் முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க. நேரில் வந்து கிளாத் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் தொட்டு பார்த்து எடுத்துகிட்டு போனாதான் எந்த ரேட்டுக்கு விற்கலான்னு உங்களுக்கே ஒரு ஐடியா வரும்.
ஐடியா கிடைக்கும்.
ஆமாங்க,
ஓகேண்ணா. நம்பி வரலாம்.
தாராளமாக நம்பி வரலாம் BK டெக்ஸ் தம்பி. நான் அடுத்தது பார்த்தீங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு காட்டன் சேலை, பியூர் சுங்குடி சேலை கட்டினா தானே நல்லா இருக்கும்.
ஓகே. ஆமாம், சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரைக்கும் எல்லாருமே விரும்பி கட்டலாம்.
சரிங்களா? இங்கே பாருங்க, எல்லாருமே கட்டலாம்ண்ணா, விரும்பி கட்டலாம் தாராளமாக வந்து.
அருமையாக இருக்குண்ணா சேலை.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டினா அவ்வளோ குளு குளு குளுன்னு இருக்குண்ணா.
இப்போ நான் காட்டன் உடம்புக்கு நல்லதுண்ணா.
சரிண்ணா, சுங்குடி, மதுரை சுங்குடி.
சுங்குடி, மதுரை சுங்குடி மாதிரி, ஈரோடு சுங்குடி.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
ஆனால் இதெல்லாம் சூப்பராக இருக்கும், கம்ப்ளைண்ட் வராது, அருமையான கலெக்ஷன் இதெல்லாம்.
ஓகே ஓகேண்ணா.
நீங்கள் வந்து இது நம்ம என்ன ரேட் போடுறோம்னு பார்த்தீங்கன்னா வெறும் 375 தான்.
375 ரூபா.
வெறும் 375 ரூபாய்க்கு இந்த சாரி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேண்ணா.
ஆனால் 450 ரூபா 550 ரூபாய்க்கு ரீட்டைல் கடையில் விற்றுட்டு இருக்காங்கண்ணா.
பா, நம்மகிட்ட கம்மி தான்.
நம்மகிட்ட ஹோல்சேல் ரேட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா.
சாரி சூப்பராக இருக்கும், கம்ப்ளைண்ட் வராது. இதை கட்டி பழகிட்டாங்கன்னா இதுதான் கேட்பாங்க.
என்ன சொல்கிறீங்க?
இதை ஒரு டைம் யூஸ் பண்ணி பழகிட்டாங்கன்னா இதே தான் கேட்பாங்க.
காரணம் குவாலிட்டி.
குவாலிட்டி அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்படியே ஏசியில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரிஜினல் 100% காட்டன், துளி மிக்சடு கிடையாதுங்க.
பா, செம. ஓகேண்ணா.
தாராளமாக எடுத்து கட்டலாங்க.
நல்ல ரேட்டுக்கு விற்கலாம்.
நல்ல ரேட்டுக்கு விற்கலாங்க.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட்டுங்க.
அடுத்து பார்க்கலாங்களா?
ஓகே அண்ணா, நெக்ஸ்ட்டுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா தந்தூரி சில்க்ண்ணா.
தந்தூரி.
தந்தூரி சேலை பாருங்களேன்,
ஓகேண்ணா. சம்மன் இருக்காண்ணா.
சூப்பராக இருக்குண்ணா.
தந்தூரி சில்க்கு சூப்பர்ண்ணா.
தந்தூரி சில்க்கு அவ்வளோ அருமையாக இருக்குண்ணா சேலை.
கட்டுற சூப்பராக இருக்குங்கிறீங்க.
ஆமாம், அருமையாக இருக்குது. இதெல்லாமே நம்ம சொந்த தயாரிப்புண்ணா.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா ரேட்டு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்ண்ணா.
எவ்வளோங்கண்ணா?
ஆனால் எல்லாம் 650 ரூபாய்க்கு விற்றுட்டு இருக்காங்க.
ஓகே.
நம்ம கொடுக்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 550 ரூபா.
வெறும் 550?
வெறும் 550 ரூபாண்ணா ஆஃபர் ரேட்டு.
இப்போ ஆஃபர் ரேட்ண்ணா.
நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போய் விற்கலாம்.
சூப்பர்ண்ணா. ஓகே.
கலர்ஸ் பாருங்கள், ஒவ்வொன்றும் கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கும், ஜம்முன்னு இருக்கும்.
ஜம்முன்னு இருக்காண்ணா. ஓகே.
சிம்பிளாக அந்த எடுத்து கொடுக்குறது, வாங்கி கொடுக்கணும், கிஃப்டாக கொடுக்கணும், வச்சு கொடுக்குறதுக்கு, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம்.
உரம்புறத்தார் வச்சு கொடுக்கறதுக்கு வேலைக்கு மதிப்பே போட முடியலண்ணா.
அந்த அளவுக்கு நல்லா இருக்குண்ணா.
ஓகேண்ணா. இப்போ நான் சித்திரை வயசு முகூர்த்த சீசனு.
ஆமாங்க, பாருங்க சாரி சூப்பராக இருக்குங்க.
அப்படி பட்டு போட அப்படி ஜம்முன்னு இருக்குண்ணா.
ஆமாம், ஜம்முன்னு இருக்குங்க.
அப்படி விசிறி மாதிரி அருமையாக இருக்கு.
ஆமாங்க, ஃப்ளீட் எடுத்தே இருக்குங்கன்னா நீங்கள் தாராளமாக அப்படியே கட்டிக்கலாம்.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட்டுங்க.
நெக்ஸ்ட் பார்க்கலாங்க.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம சொந்த தயாரிப்பில் பண்ணிட்டு இருக்கோம்னா சாரி மாடல் பாருங்க, கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி பார்டர் வந்துடும்ண்ணா.
ஓகே.
சாரி சூப்பராக இருக்கும். இதில் பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட் இல்லாமையும் வருது.
ஓகேண்ணா.
ரேட்டு கேட்டிங்கன்னா நீங்களே ஷாக் ஆயிருவீங்க.
எவ்வளோங்கண்ணா?
ஆனால் கலர்ஸ் பாருங்க சூப்பராக இருக்கும். வெறும் 850 ரூபா.
850 ரூபா.
ஆமாம், வெறும் 850 ரூபா.
பட்டு இது ஃபுல் ஜரியோட.
பட்டு சாரி ஃபுல் ஜரிங்கண்ணா. சாரி ஃபுல்லாக வந்துடும்.
ஓகேண்ணா. கிராண்டாக இருக்கு.
அருமையாக இருக்கும். இது பாருங்க, விசிறி மடியோட.
அது விசிறி முடியோட சூப்பராக இருக்குண்ணா.
இது பாருங்க,
அப்பா, நல்ல ரேட்டு விற்கலாம்ண்ணா கொண்டு போண்ணா.
நல்ல ரேட்டுக்கு விற்கலாங்க, தாராளமாக விற்கலாம்.
ஓகேண்ணா.
இது பாருங்க,
இதெல்லாம் பட்டு பட்டு விற்று போகிற ஐட்டம் இதெல்லாம்.
ஆமாம், எல்லாமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, கான்ட்ராஸ்ட் முந்தியோட வந்துடுண்ணா.
ஓகேண்ணா. இப்போ சீசன் முகூர்த்த சீசனில் சித்திரை வைகாசி சரியான முகூர்த்தம்.
ஆமாங்க ஆமாங்க, நீங்கள் தாராளமாக எடுத்து கொண்டு போய் வச்சு கொடுக்கலாம், கல்யாணத்துக்கு கொடுக்கலாம்.
ஓகேண்ணா. உரமுறத்தாருக்கு வச்சு கொடுக்கலாம்.
ஆமாம், எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாங்க.
சரிண்ணா. கல்யாண பார்ட்டி நம்ம கிட்ட வரலாமா? கல்யாண பார்ட்டிலாம் கடைக்கு வரலாம்.
ஆனால் எல்லா ஐட்டம் இருக்குண்ணா, தாராளமாக வரலாம்.
கல்யாண விசேஷத்துக்கு
ஆனால் கல்யாணத்துக்கு, காது குத்துக்கு, வீடு கிரகப்பிரவேசத்துக்கு, எல்லாத்துக்குமே நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எடுத்துக்கலாம். அது ஹோல்சேல் ரேட்டில் எடுத்துக்கலாம்.
வியாபாரி கொடுக்குற அதே ரேட்டு.
வியாபாரிங்களுக்கு என்ன ரேட் கொடுக்குறோமோ அதே ரேட்டில் எடுத்துக்கலாம்.
சூப்பர்ண்ணா.
தயவு செஞ்சு நேரில் வாங்க, வந்து நிதானமாக பொறுமையாக எடுத்துகிட்டு போகலாங்க.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே ஓகே.
ஹோல்சேல் ரேட்டுக்கு எடுத்துக்கலாம்.
நெக்ஸ்ட் காட்டு.
ஆனால் அடுத்தது பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்ண்ணா.
சாஃப்ட்டு.
சாஃப்ட் சில்க் நல்லா சாஃப்டாக இருக்குண்ணா.
ஓகேண்ணா.
இதுலையுமே பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, கான்ட்ராஸ்ட் முந்தினா.
ஓகே.
ஆனால் கலர்ஸ் டிசைன்ஸ் நம்ம போடுற சார்ட்டு யாருமே போடுறது இல்லைண்ணா.
கலர் சார்ட்டு.
கலர் சார்ட்டு அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்க, இங்கிலீஷ் கலரு பாருங்க, சூப்பர் சூப்பராக இருக்கும்.
ஓகே.
கலர்ஸ் எல்லாமே அப்படியே ஒவ்வொன்றும் கண்ணை பறிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
அப்படி தித்திக்கிற மாதிரி இருக்குண்ணா.
அவ்வளோ அருமையாக இருக்குண்ணா.
பா, பல பல பலன்னு.
இங்க பாருங்க, நான் சாம்பிளுக்கு ஒன்றே ஒன்று காட்டுறேன் பாருங்க சாம்பிளுக்கு.
நான் சாப்பிட்டு வியாபாரம் கொடுக்குற ரேட்டுண்ணா
ஆனால் வெறும் 750 ரூபாண்ணா.
750 ரூபாய்க்கு சாஃப்ட் சில்க்கு.
சாஃப்ட் சில்க்கு வெறும் 750 ரூபா தயாரிப்பு ரேட்டுண்ணா.
பா, அல்ல தயாரிப்பிலேக்கே. ஏன்னா அருமையாக இருக்கு.
இங்க பாருங்க, சூப்பராக நான் கட்டினா அவ்வளோ அருமையாக இருக்கும்.
அடாடாடாடா, அப்படி தேவதையாக மாறிடுவாங்க கட்டினா.
எங்கே எடுத்தீங்கன்னு கேட்கணும்.
சார், நான் யூனிஃபார்ம் பண்ணுவீங்களா இதில் ஆர்டரு?
நான் தாராளமாக பண்ணலான்னா ஒரு 15 நாள் டைம் ஆகும்ண்ணா.
ஒரு 5 நாள், ஒரு 100 சேலை, 200 சேலை, 500 சேலை.
15 நாள். ஆமாங்க. எத்தனை சேலை வேணுங்க? இப்பயே வேணும்னாலும் எடுத்துக்கலாம்.
ஓ, இப்போ மினிமம் சேலை ரெடி ஸ்டாக் இருக்குது,
ரெடி ஸ்டாக் இருக்குது. 1000 சேலை வேணாலும் இப்பயே எடுத்துக்கலாம்.
ரெடியாக இருக்குது.
ரெடியாக இருக்குது பாருங்கள். சேலை பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குங்களா? ஆனால் ரீட்டைல் ரேட்டு 1300 ரூபாய்க்கு விற்கிறாங்கண்ணா.
750 ரூபாய்க்கு இதே சேலையா
இதே சேலையை ரீட்டைல் ரேட்டு 1300 ரூபாய்க்கு விற்கிறாங்க. நம்ம ஹோல்சேல் ரேட்டு வெறும் 750 ரூபாண்ணா.
நீங்கள் கொடுக்குறது? அருமையான ரேட்ண்ணா.
பாதி ரேட்டுண்ணா. நீங்கள் எடுத்துகிட்டு போனால் தாராளமாக விற்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா, நம்பி வரலாம். ஓகேண்ணா.
அடுத்து பார்க்கலாங்களா?
நெக்ஸ்ட் காட்டு.
டிஜிட்டல் சில்க்ண்ணா.
Digital silk சூப்பருங்க.
digital silk நான் சாஃப்டி சொல்லுவாங்க.
ஓகேண்ணா.
குவாலிட்டி சூப்பராக இருக்குண்ணா.
துணி சாஃப்டாக இருக்குறீங்களா?
நல்ல சாஃப்ட்ண்ணா. இதெல்லாம் கட்டி பழகிட்டாங்கன்னா இதே கேட்பாங்க.
அந்தளவுக்கு லுக்காக இருக்குண்ணா.
அந்த அளவுக்கு லுக்காக இருக்கணும்.
ஓகே
ஆனால் நான் இப்பயே சொல்லிடுறேன், எல்லாம் சாம்பிளுக்கு தான் காட்டிகிட்டு இருக்கேன்.
ஓகேண்ணா.
சரிங்களா? இதோட நிறைய கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. நம்ம ஒரு 2% வீடியோவில் அதிகமாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கம்மியாக காட்டிகிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், சாரி பாருங்கள்,
பா, இல்லை ஹெவி லுக்குண்ணா.
சூப்பராக இருக்கும். ஆனால் வெறும் 750 ரூபாண்ணா.
வெறும் 750?
வெறும் 750 ரூபா. நீங்கள் கண்ணை மூடிட்டு விற்கலாம்ண்ணா 2500 ரூபானாலும் அந்த அளவுக்கு இருக்கும்.
ஓகேண்ணா.
சரக்கு தெளிவாக இருக்குன்னா நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க. முடியாதவங்க ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஆன்லைனில் மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 5000 ரூபாய்க்கு பண்ணால் போதும். நம்ம பார்சல் அனுப்பிச்சி வச்சுருவோம்ண்ணா.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
சரிங்களா? அது போக ஆஃபர் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக 5000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுற எல்லா கஸ்டமருக்கும் நம்ம ஃப்ரீ கொரியர் சார்ஜ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
Free delivery.
Free delivery charge பண்ணிகிட்டு இருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா 7000 ரூபாய்க்கு எடுக்கிற கஸ்டமர் எல்லாத்துக்குமே நம்ம சம்மர் சீசனுக்காக சுங்குடி சேரீ நம்ம ஆஃபராக கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேண்ணா.
சரிங்களா? அதனால் இதை பயன்படுத்திங்க. நம்மகிட்ட ஸ்டார்டிங் வெறும் 70 ரூபாயிலேருந்து இருக்குது சாரி.
70 ரூபாயிலேருந்து.
ஆமாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
அடுத்து பார்க்கலாங்களா?
நெக்ஸ்ட்டுங்க.
ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த முகூர்த்த சேரீ வந்து நம்ம சொந்தமாக பண்ணிகிட்டு இருக்கோம்ண்ணா.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி முகூர்த்த சேரீலாம் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா வெறும் 850 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோண்ணா.
850 ரூபா முகூர்த்தம்.
ஆமாம், வெறும் 850 ரூபாங்க.
சூப்பர்ண்ணா.
அதுலேயே வந்து செக்குடு வச்சு குஞ்சம் வச்ச மாதிரி வேணும்னா இது 950 ரூபாங்க.
ஒரு 100 ரூபா நம்ம பண்ணா.
அவ்வளோதான், 100 ரூபா தான் முன்ன பண்ணாங்க.
ஓகேண்ணா.
நீங்கள் தாராளமாக சிம்பிளாக கல்யாணத்துக்கே கட்டலாங்க.
ஓகே.
அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். அப்புறம் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் செக்குடு ஐட்டம் வருது, நார்மல் ஐட்டம் வருது. இப்போ இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரியும் வருது.
ஓகேண்ணா.
சாரி சூப்பராக இருக்கும். நான் வேணால் சாம்பிளுக்கு ஒன்று ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள்.
ஓகே.
மெட்டீரியல் அந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குண்ணா.
மெட்டீரியல் குவாலிட்டி இருக்குங்கிறீங்க.
மெட்டீரியல் குவாலிட்டியாக இருக்குது. இதெல்லாம் சொந்த தயாரிப்புண்ணா.
ஓ, சொந்த இருப்புங்களா?
சொந்த தயாரிப்புங்க. இங்கே பாருங்கள், பட்டு சாரி பாருங்க, கிராண்டாக இருக்கும், ஜம்முன்னு இருக்குங்க.
பட்டு சூப்பராக இருக்குண்ணா. அடா டா ஜம்முன்னு இருக்கு. 950 ரூபா
வெறும் 950 ரூபாய்க்கு யாருன்னா தருவாங்க முகூர்த்த சாரி?
சொன்ன மாதிரி. அது முகூர்த்த பட்டு. ஓகேண்ணா.
பாருங்க,
இதை கொண்டா 2000 கூட விற்றுப்பலாண்ணா.
அண்ணா தாராளமாக விற்கலாங்கண்ணா, அருமையாக இருக்கும்.
ஓகே,
இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்குண்ணா. கலர்ஸு, டிசைன்ஸு, உங்களுக்கு எத்தனை கலர் வேணும் பாருங்கள், ஏகப்பட்டது இருக்குது.
வச்சுக்கிட்டே இருக்கலாம். ஸோ சாம்பிள் ஒரு 4 பீஸ்.
ஆமாங்க, ஜஸ்ட் ஒரு 2% கூட காட்டலைங்க. கடையில் நிறைய சரக்கு இருக்குது. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க.
சரிங்கண்ணா. சரிண்ணா, இதை விட்டு வேறு என்னென்னு இருக்குங்க இன்னர் கலெக்ஷன்லாம்?
ஆனால் அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இன்ஸ்கர்ட் இருக்குது, பிளவுஸ் பீட் இருக்குது, நைட்டி இருக்குது, லுங்கி இருக்குது, வெள்ளை வேஷ்டி இருக்குது.
ஓகேண்ணா. ஓகே. ஓகேண்ணா.
ஆனால் பிளவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 20 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா.
20 ரூபாயில ப்ளவுஸ்.
20 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா நைட்டி எல்லாம் வெறும் 125 ரூபாயிலேருந்து இருக்குங்க.
ஓகே.
வேஷ்டி, வெள்ளை வேஷ்டி வந்து வெறும் 90 ரூபா அந்த ரேட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க.
ஓகேண்ணா.
சரிங்களா? நம்ம வந்து எல்லாத்தையுமே காட்ட முடியல.
பிளவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டு சாரிலேயே வந்து பிளவுஸ் ஒர்க் வச்சதோட வருதுங்கண்ணா.
இப்போ கிராண்டாக ஏன்னா
நல்லா கிராண்டாக நீங்கள் எடுத்துகிட்டு போய் அப்படியே ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம்ண்ணா.
சூப்பராக இருக்கிறீங்க.
இங்கே பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். ரேட்டை கேட்டிங்கன்னா நீங்களே ஷாக் ஆயிருவீங்க.
எவ்வளோங்கண்ணா?
ஆனால் வெறும் 850 ரூபா, வெறும் 850 ரூபா.
850தானா?
ஆனால் பிளவுஸ் இன்னைக்கு வரும்ண்ணா 850 ரூபாய்க்கு.
இப்போ ஆமாம் ஆமாங்க,
சரிங்களா? எல்லாமே சூப்பராக இருக்கும். கட்டு ஒர்க்கோட வருது பாருங்க கைக்கு.
எல்லாம் சேர்த்து அவ்வளோதாங்க.
ஆமாம், எல்லாம் சேர்த்தே அவ்வளோதான்.
கிராண்டாக இருக்குண்ணா.
பாருங்க, கட்டு ஒர்க்கோட வருது பாருங்க.
ஓகேண்ணா. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் பிகே தான்.
850 ரூபா. ஆமாண்ணா, நீங்கள் எங்கேயுமே தொலாவ தேவையில்லை.
ஓகே.
பாருங்க, அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒட்டியானம் இருக்குது.
ஒட்டியான மாடலில்.
ஒட்டியான மாடல் எல்லாமே பாருங்க, எல்லாம் வித்தியாசமாக தான் இருக்கும். இங்கே பாருங்க.
ஓ, இது trending கலெக்ஷன் தான்.
ஆமாம் பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ஒட்டியான மாடலில் சாரி.
சரி, அதுலேயே ப்ளவுஸும் பாருங்க, டிசைன் பிளவுஸ்
ஓ சூப்பர்ண்ணா, கிராண்டாக இருக்குது.
அருமையாக இருக்குங்க. நீங்கள் தயவு செஞ்சு நேரில் வாங்க. வர முடியாதவங்க மட்டும் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.
ஓகேண்ணா.
நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா 7000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த சுங்குடி சாரி ஆஃபராக கொடுத்துட்ருக்கோம்.
ஓ, 7000 இப்போ பில் போட்டால் ஒரு சேலை எடுத்துக்கலாம்.
ஆமாம், ஒரு சாரி ஃப்ரீயாக கொடுத்துட்றோம்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே
அது போக நம்மகிட்ட வந்து இன்ஸ்கர்ட் பண்ணுறோம், பிளவுஸ் பிட் பண்ணுறோம், லைனிங் பண்ணுறோம், எல்லா ஐட்டமும் பண்ணிகிட்டு இருக்குங்க.
ஓகே ஓகேண்ணா.
சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க, வர முடியாதவங்க ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.